எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 9th ஜாகிரபியில் ஃபஸ்ட்டு லெசனான நிலக்கோளம் 1 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த புவி அகச்செயல்பாடுகளை பற்றி பார்க்க போகிறோம். ஓகேவா? இந்த லெசன்லாம் பெருசாக படிக்க மாட்டீங்க, 10th ஜாகிரபியோட விட்டுருவீங்க. இதை ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடியோ கேட்குறது மூலயமா உங்களுக்கு கண்டிப்பாகவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஃபஸ்ட்டு நிலக்கோளம். நிலக்கோளம் அப்படிங்கிறது புவியின் திடமான மேற்பகுதி. புவியுடைய திடமான மேற்பகுதியை தான் நிலக்கோளம் அப்படின்னு சொல்லுவாங்க. வாயுக்கோளம் அப்படிங்கிறது வாயுகளால் ஆன மெல்லிய அடுக்குகளை தான் வந்து பார்த்தீங்கன்னா வாயுக்கோளம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அடுத்து நீர்க்கோளம் அப்படிங்கிறது பெருங்கடலால் ஆறுகள், ஏரி, இந்த துருவ பனிகள் அதனால் ஆன நீர்ப்பகுதிகள், அதாவது பெருங்கடல், ஆறு, ஏரிகள் இந்த மாதிரியான நீராலான பகுதிகளில் தான் நீர்க்கோளம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து உயிர்கோளம் அப்படிங்கிறது இந்த உயிரினங்கள் வாழக்கூடிய அடுக்குகளை தான் உயிர்கோளம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து புவி மேலோடு அப்படிங்கிறது நாம் வாழும் புவியின் மேலடுக்கு புவி மேலோடு. நம்ம வாழக்கூடிய அந்த புவியோடைய அந்த மேலடுக்குகளை தான் வந்து புவி மேலோடு அப்படின்னு சொல்கிறோம். இதில் வந்து சிலிக்கா மற்றும் அலுமினியம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால, அதாவது SiAI அப்படின்னு சொல்ல முடியாது, அது வந்து அதிகமாக இருக்கிறதுனால சியால் அப்படின்னு அழைக்கப்படுதான். ஓகேவா? புவி மேலோட்டில் சிலிக்காவும் அலுமினியமும் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இது சியால் அப்படின்றது சியால் அப்படின்னு அழைக்கப்படுது. ஓகே. அடுத்து கவசம் அப்படிங்கிறது இந்த புவி மேலோடு அப்படிங்கிறத பார்த்தோம் இல்லையா, நம்ம வாழக்கூடிய பகுதி தான் புவி மேலோடு. இதுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதியை தான் கவசம் அப்படின்னு சொல்லுவாங்க. புவி மேலோட்டிற்கு கீழே இருக்கக்கூடிய பகுதி என்னென்னு அழைக்கப்படும்? கவசம் அப்படின்னு அழைக்கப்படும். ஓகேவா? புவியின் உட்புறத்தில் உருகிய நிலையில் உள்ள பாறை குழம்பு மாக்மா என அழைக்கப்படும். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா புவி மேலோட்டுக்கு கீழே இருக்கக்கூடியது தான் கவசம் அப்படிங்கிறத பார்த்துருந்தோம். அடுத்து வந்து இந்த புவியோடைய இந்த உட்புறத்தில் உருகிய நிலையில் இருக்கக்கூடிய பாறை குழம்பு இது வந்து மாக்மா அப்படின்னு அழைக்கப்படும். மாக்மா அப்படிங்கிறது பூமியோடைய உட்பகுதியில் உருகிய நிலையில் இருக்கக்கூடிய அந்த பாறை குழம்பு இருக்கு இல்லையா, அதை வந்து மாக்மா அப்படின்னு அழைக்கப்படுமா. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா கருவம். கருவம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த கவசங்கிறது பார்த்தோம் இல்லையா, கவசத்துக்கு கீழே இருக்கக்கூடியதான் கருவம். கருவம் அப்படிங்கிறது புவியின் கவசத்திற்கு கீழே இருக்கக்கூடிய பகுதி, அதாவது பூமியோடைய மையத்தில் வந்து இது இருக்கும். இந்த கவசம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தோம்னா எதுக்கு கீழே இருக்கும்? கவசத்துக்கு கீழே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பூமியோடைய மையப்பகுதியில் இந்த கவசம் வந்து இருக்கும். இதில் பொறுத்த வரைக்கும் நிக்கலும் இரும்பு வந்து அதிகமாக இருக்கிறதுனால இது என்னென்னு அழைக்கப்படுகிறது அப்படின்னா நைஃப் அப்படின்னு அழைக்கப்படுது. ஓகேவா? நிக்கலும் இரும்பு வந்து எதில் அதிகமாக இருக்குது? கருவத்தில் வந்து அதிகமாக இருக்குது. கருவம் எதுக்கு கீழே வந்து இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா கவசம். கவசம் வந்து புவி மேலோட்டு கீழே இருக்கும். அந்த கவசத்துக்கு கீழே வந்து கருவம் இருக்கும். கருவம் வந்து பூமியோட மையப்பகுதியில் வந்து இருக்கும். இதில் நிக்கலும் இரும்பும் வந்து அதிகமாக இருக்கிறதுனால நைஃப் அப்படின்னு அழைக்கப்படும். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா இந்த புவி மேலோட்டில் சிலிக்காவும் அலுமினியமும் அதிகமாக இருக்கிறதுனால சியால் அப்படின்னு அழைக்கப்படும். ஓகேவா? அடுத்து ஆழமான பகுதி. இதை பொறுத்த வரைக்கும் 2011 வரையும் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்திலே ரொம்ப ஆழமான பகுதி அப்படிங்கிறது கோலா சூப்பர் ஹோல் அப்படிங்கிற ரஷ்யாவில் இருக்கக்கூடிய பகுதி தான் இருந்தது. ஓகேவா? 2011 வரையும் கோலா சூப்பர் ஹோல் அப்படின்ற ஒரு பகுதி இதுதான் ரஷ்யாவில் இருந்து இருக்குது, உலகிலே ஆழமான பகுதியாகவும் இருந்தது. ஆனால் 2012 பொறுத்த வரைக்கும் சாவியோ கிணறு அப்படிங்கிறது இதுவும் ரஷ்யாவில் தான் வந்து இருக்குது. அதுதான் ரொம்ப ஆழமான பகுதியாக வந்து இருந்தது. ஓகேவா? துபாயில் வந்து பார்த்தீங்கன்னா புர்ஜ் கலிஃபா வந்து இருக்கும் இல்லையா, இதோட 15 மடங்கு ஆழமானது தான் அந்த ரஷ்யாவில் இருக்கக்கூடிய சாவியோ கிணறு அப்படின்றத சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்து முழுவதும் பாறைகளை குடைந்து உருவாக்கப்பட்ட நகரம் வந்து என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா பெட்ரா நகரம் அப்படின்றது. இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது அப்படின்னா ஜோர்டானில் வந்து இருக்குது. ஓகேவா? முழுவதும் பாறைகளை முழுவதுமே வந்து பாறையால் வந்து குடைந்த நகரம் அப்படின்ற ஒரு நகரமே இருக்குது. அது வந்து பெட்ரா நகரம் அப்படிங்கிறது இது வந்து ஜோர்டானில் வந்து இருக்குது. ஓகேவா? அடுத்து தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் இந்த பாறைகளை குடைந்து உருவாக்கப்பட்ட இடங்களை பொறுத்த வரைக்கும் மகாராஷ்டிராவில் அஜந்தா எல்லோரா குகைகள் வந்து இருக்கும் இல்லையா, அந்த இடம். அடுத்து கர்நாடகா பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஐஹோல், பதாமி கோவில்கள். அடுத்து ஒடிசாவில் பொறுத்த வரைக்கும் கோனார் கோவில். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் மாமல்லபுரம் கோவில். இதெல்லாம் தான் வந்து பார்த்திங்கன்னா குடைவரை கோவில்கள். ஓகேவா? தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் மாமல்லபுரம் கோவில், ஒடிசா பொறுத்த வரைக்கும் கோனார் கோவில், கர்நாடகா பொறுத்த வரைக்கும் ஐஹோல் பதாமி கோவில், மகாராஷ்டிரா பொறுத்த வரைக்கும் அஜந்தா எல்லோரா. ஓகேவா? அடுத்து தீப்பாறைகள். தக்கான பீடபூமி தான் வந்து பார்த்தீங்கன்னா தீப்பாறைகளால் உருவானது. தக்கான பீடபூமி இருக்கு இல்லையா, இது வந்து 10th ஜாக்கிரபிலே பார்த்துருப்போம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோக்கான லிங்க் வந்து கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. அந்த தக்கான பீடபூமி தான் தீப்பாறைகளால் உருவானது. அடுத்து கருக்கல், பசால்ட்டு தீப்பாறைகள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முதன்மை பாறைகள் என்றும் தாய்ப்பாறைகள் என்றும் அழைக்கப்படுகிறது. இது கருங்கல், பசால்ட்டு தீப்பாறைகள் இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா முதன்மை பாறைகள் அப்படின்னும் தாய்ப்பாறைகள் அப்படின்னும் அழைக்கப்படுது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா மற்ற பாறைகள்லாம் இருக்கு இல்லையா, இது வந்து நேரடியாகவோ சரி இல்லைன்னா மறைமுகமாகவோ வந்து இந்த பாறைகள் மூலமாக தான் உருவாக்கப்படுதான். அதனால தான் இது வந்து முதன்மை பாறை அப்படின்னும் தாய்ப்பாறை அப்படின்னும் இந்த கருங்கலையும் பசால்ட்டு தீப்பாறைகளையும் சொல்கிறோம். ஏன் மற்ற பாறைகள்லாம் நேரடியாகவோ மறைமுகமாகவோ இந்த பாறையிலேருந்து தான் உருவாகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து படிவு பாறைகள். படிய வைக்கப்பட்ட படிவுகள் பல மில்லியன் வருடங்களுக்கு பிறகு படிவு பாறைகளாக உருவாகிறது. படிய வைக்கப்பட்ட படிவுகள்லாம் பல மில்லியன் ஆண்டுகள் அப்புறம் படிவு பாறைகளாக உருவாகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த படிவு பாறைகள் அப்படிங்கிறதுக்கு எக்ஸாம்பிளை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தோன்னா மணற்பாறை, சுண்ணாம்பு பாறை, சுண்ணாம்பு, ஜிப்சம், நிலக்கரி மற்றும் கூட்டுப்பாறைகள். மணற்பாறை, சுண்ணாம்பு பாறை, சுண்ணாம்பு, ஜிப்சம், நிலக்கரி, கூட்டுப்பாறைகள் இதெல்லாம் அந்த படிவு பாறைகளுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. உருமாறிய பாறைகள் அதிக அழுத்தம், வெப்ப குணாதிசயங்கள் மாற்றம் அடைகிறது. அதிக அழுத்தம், வெப்ப குணாதிசயங்கள் இதனால தான் மாற்றம் அடையக்கூடியதான் வந்து பார்த்தீங்கன்னா உருமாறிய பாறைகள் அந்த மாதிரி தான் உருவாகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் பொறுத்த வரைக்கும் எக்ஸாம்பிளை பொறுத்த வரைக்கும் கிரானைட் பாறைகளை வந்து நிஸ் அப்படின்றதா மாறுதான். பசால்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிஸ்டா மாறிடுதான். சுண்ணாம்பு பாறை வந்து சலவை கல்லாக வந்து மாறுதான். மணற்பாறை வந்து பார்த்தீங்கன்னா குவாட்சைட் பாறைகளாக மாறுதான். ஓகேவா? உருமாறிய பாறைகளை வந்து அதிக அழுத்தம், வெப்ப குணாதிசயங்கள் மாற்றம், இந்த மாற்றங்கள்னால தான் பாறைகள் வந்து உருமாறுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிரானைட்டை பொறுத்த வரைக்கும் நிஸ்ஸா மாறுது, பசால்ட்டை பொறுத்த வரைக்கும் சிஸ்டா மாறுது, சுண்ணாம்பு பாறையை பொறுத்த வரைக்கும் சலவை கல்லாகவும், மணற்பாறையை பொறுத்த வரைக்கும் குவாட்சைட் பாறையாகவும் மாறுது. ஓகேவா? அடுத்து குவி தட்டுகள். நிலக்கோளம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா புவித்தட்டுகளாக வந்து பிரியும். ஓகேவா? நில கோளத்தை பற்றி பார்த்துருந்தோம். அது வந்து நிறையா தட்டுகளாக வந்து பிரியும். அது பெரிய தட்டு, சிறிய தட்டு, அந்த மாதிரிலாம் பிரியும். ஓகேவா? இதில் நம்ம முக்கியமாக பார்க்கக்கூடியது கவசத்தில் மீது மிதந்து கொண்டிருக்கும் அந்த கவசம் இருக்கும் இல்லையா, அந்த கவசத்துக்கு மேலே வந்து பார்த்தோம்னா மிதந்து இருக்கக்கூடியதான் புவித்தட்டு. கவசம் அப்படிங்கிறது மேலே பார்த்துருந்தோம், என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அந்த கவசத்துக்கு மேலே மிதந்து இருக்கக்கூடியதான் புவித்தட்டு அப்படிங்கிறது. புவித்தட்டுகள் ஒன்றோட ஒன்று மோதும். ஓகேவா? எதனால் மோதுது அப்படின்னா வெப்பசக்தி காரணமாக வந்து ஒன்றோட ஒன்று இந்த மாதிரி மோதும். ஓகேவா? இந்த மோதுறதுனால என்னென்னலாம் ஆகும் அப்படின்னா ஒழுங்கற்ற நிலத்தோற்றங்கள், நிலப்பரப்பிலும் வந்து நிலப்பரப்பிலும் கடல் அடித்தளத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒழுங்கற்ற நிலத்தோற்றங்களை வந்து உருவாகும். எரிமலைலாம் வந்து வெடிக்கும். எதனால்? இந்த புவித்தட்டுகள் ஒன்றோட ஒன்று மோதுவதனால. இந்த எதனால் மோதுது அப்படின்னா வெப்பசக்தி காரணமாக வந்து மோதுது. ஒன்றுடன் ஒன்று மோதும் போது கீழ்நோக்கு சொருகுவதால் நிகழ்வு நடைபெறும். கீழ்நோக்கு சொருகுதல் நிகழ்வு நடைபெறும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒன்றோட ஒன்று சொருகும் பொழுது இப்படி கீழே நோக்கி ஒரு சொருகுதல் நிகழ்வு அப்படிங்கிறது நடைபெறுமா. இதுக்கு எக்ஸாம்பிள் பொறுத்து இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா புவித்தட்டு அமிழ்தல் மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இதுக்கு எக்ஸாம்பிள் பொறுத்த வரைக்கும் மடிப்பு இமயமலை. இமயமலை அப்படி தான் ஒன்றோட ஒன்று மோதும் பொழுது கீழ்நோக்கு சொருகுதல் நிகழ்வு வந்து இதில் நடைபெற்றது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை வந்து புவித்தட்டு அமிழ்தல் மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது யுரேசியஸ் பகுதியும் அதே மாதிரி நம்மளுடைய கோண்டுவான நிலப்பகுதியும் ஒன்றோட ஒன்று சேரும் இல்லையா, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான எக்ஸாம்பிள் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தோன்னா புவித்தட்டுகள் விலகும் போது மேக்மா எனப்படும் பாறை குழம்பு புவி கவசத்திலிருந்து வெளியேறப்படுகிறது. புவித்தட்டுகள் மோதுறதை வந்து பார்த்துருந்தோம். இப்போ வந்து புவித்தட்டுகள் ஒன்றோட ஒன்று இந்த மாதிரி விலகுது அப்படிங்கும் பொழுது பாறை குழம்பு புவி கவசத்திலிருந்து வெளியேறுது. இந்த புவி கவசத்திலிருந்து பாறை குழம்பு வந்து வெளியேறுமா. இதுக்கான எடுத்துக்காட்டு நடு அட்லாண்டிக் ரிட்ஜ் அப்படின்ற ஒரு பகுதியில் இந்த நிகழ்வு வந்து நடைபெறதா சொல்கிறாங்க. அடுத்து பக்க நகர்வு எல்லை அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு ரெண்டு பக்கமும் மோதுறதை பார்த்துருந்தோம். அடுத்து ரெண்டும் விலகிறத பார்த்துருந்தோம். இந்த சைடு விலகிறத பார்த்துருந்தோம். இந்த சைடு விலகிறதும் இந்த சைடு விலகுனுச்சு அப்படின்னா அதை வந்து பக்க நகர்வு எல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கான எக்ஸாம்பிள் வந்து பார்த்தோன்னா சான் ஆண்ட்ரஸ் பிளவு அப்படின்றது இதுக்கான ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லலாம். உலகின் மிக உயரமான பீடபூமி அப்படின்றது திபெத் பீடபூமி. உலகிலேயே மிக உயரமான பீடபூமி அப்படின்னா அது வந்து திபெத் பீடபூமின்னு சொல்கிறாங்க.
புவியின் அதிர்ச்சியின் தாக்கம் புவியின் மேல் மையத்தில் தான் அதிகமாக காணப்படும். புவியுடைய அதிர்ச்சியுடைய தாக்கம் அப்படிங்கிறது புவியுடைய மேல் மையத்தில் தான் அதிகமாக வந்து காணப்படுமா. புவி அதிர்வு அளவையை வந்து கண்டுபிடித்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா CF ரிக்கட். ஓகேவா, சாரி ரிக்டர். புவி அதிர்வு அளவையை கண்டுபிடித்தவர் யார் அப்படின்னா CF Richter அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் அளவு அளக்கும் பொழுது ரிக்டர் அலகு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேவா, புவி அதிர்வு அளவையை வந்து கண்டுபிடிச்சது யார்? CF Richter. 1960 பொறுத்த வரைக்கும் சிலி நாட்டில் வந்து பயோ பயோ அப்படின்ற ஒரு இடத்துல 9.5 ரிக்டர் அலகு வந்து பதிவாயிருக்கு. இதுதான் அதிகமான ரிக்டர் அலகு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அடுத்து 2004 டிசம்பர் 26 சுனாமி வந்திருக்கும் இல்லையா, அந்த சுனாமியை பொறுத்த வரைக்கும் இந்தோ ஆஸ்திரிய தட்டும் யுரேசிய தட்டும் வந்து ஒன்றோட ஒன்று அமிழ்ந்தது. அதனால் வந்து பார்த்தோம்னா இந்த சுனாமி வந்து ஏற்பட்டதாக சொல்லப்படுது. இதில் ரிக்டர் அலகு எவ்வளவு இருந்தது அப்படின்னா 9 வந்து இருந்திருக்கு. அடுத்து செயல்படும் எரிமலை, செயலிழந்த எரிமலை, உறங்கும் எரிமலை, இதுக்கான டிஃப்ரெண்ட் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு செயல்படும் எரிமலைனா அடிக்கடி அந்த எரிமலை வந்து வெடிச்சிக்கிட்டே இருக்கும். இதுக்கான எக்ஸாம்பிள் வந்து பார்த்தோன்னா செயின்ட் ஹெலன்ஸ் எரிமலை. இது வந்து அமெரிக்க ஐக்கிய நாட்டில் வந்து இருக்குது. செயின்ட் ஹெலன்ஸ் எரிமலை அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் வந்து இருக்குது. செயலிழந்த எரிமலை. ஓகே, அடுத்து செயலிழந்த எரிமலைனா இந்த எரிமலை வந்து எப்போவுமே இனிமேல் வெடிக்கவே வெடிக்காது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா செயலிழந்த எரிமலை. கிளிமஞ்சாரோ எரிமலை, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கிளிமஞ்சாரோ எரிமலை தான் இதுக்கான எக்ஸாம்பிள். தான்சானியா அப்படின்ற ஒரு பகுதியில் வந்து இருக்குது. இதுதான் செயலிழந்த எரிமலை. அடுத்து உறங்கும் எரிமலை அப்படின்னா பல வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா வெடிக்காமல் இருந்திருக்கும். ஆனால் எப்போ வேணாலும் இது வந்து வெடிக்கலாம். ஓகேவா, இதுதான் உறங்கும் எரிமலை அப்படிங்கிறது. பட் ஆனால் அது வெடிக்கும் பொழுது அதிகமான உயிர் சேதங்கள் வந்து ஏற்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான எக்ஸாம்பிள் பொறுத்த வரைக்கும் பியூஜியாமா எரிமலை ஜப்பானில் வந்து இருக்குது. ஓகேவா, பியூஜியாமா எரிமலை, உறங்கும் எரிமலை அப்படி இதுக்கான எக்ஸாம்பிள் பியூஜியாமா எரிமலை. செயலிழந்த எரிமலை வந்து பார்த்தீங்கன்னா கிளிமஞ்சாரோ எரிமலைன்னு சொல்லலாம். இது வந்து தான்சானியாவில் வந்து இருக்குது. செயல்படக்கூடிய எரிமலை அப்படிங்கிறது செயின்ட் ஹேலன்ஸ் எரிமலை அமெரிக்க ஐக்கிய நாடுல வந்து இருக்குது. கூட்டு எரிமலைக்கு ஒரு எடுத்துக்காட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபியூஜியாமா எரிமலை ஜப்பானில் இருக்கக்கூடிய எரிமலை. இது உறங்கும் எரிமலைன்னு கூட சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தோம்னா கும்மட்டை எரிமலை அப்படிங்கிறது சிலிக்கா வந்து அதில் அதிகமாக இருக்கும் கும்மட்டை எரிமலையில். அது மாதிரி அதிக பிசுபிசுப்பு இருக்கிறதுனால நீண்ட தூரத்தில் வந்து இதால் பரவ முடியாது. அதோடைய வாய்ப்பகுதியிலேயே அந்த எரிமலை வந்து அப்படியே நின்றோம். ஓகேவா, பிரிக்யூட்டின் எரிமலை மெக்சிகோவில் வந்து இருக்குது. இதுதான் இந்த கும்மட்டை எரிமலைக்கு ஒரு எடுத்துக்காட்டு. சாரி, பாரிக்யூட்டின் எரிமலை மெக்சிகோ. பாரிக்யூட்டின் எரிமலை மெக்சிகோவில் வந்து இருக்குது. கும்மட்டை எரிமலை அதிகமான சிலிக்கா வந்து இருக்கும், அதிகமான பிசுபிசு இருக்கும். அதனால் நீண்ட தூரத்தில் அதால் பரவ முடியாது. அடுத்து கேடை எரிமலை அப்படிங்கிறது இதில் பிசுபிசுப்பு அதிகமாக இருக்கும். அனைத்து திசையிலுமே இந்த இது பரவும். ஓகேவா, இது வந்து மௌலோவா எரிமலை ஹவாய் தீவில் வந்து இருக்குது. மௌலோவா எரிமலை ஹவாய் தீவில் இருக்குது. இது வந்து கேடை எரிமலைக்கு ஒரு எடுத்துக்காட்டுன்னு சொல்லலாம். ஓகேவா, ஓகே, இதோட இந்த லெசன் முடிஞ்சிருச்சு. இது போல் அடுத்தடுத்த லெசனுக்கான முக்கியமான நோட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா.